Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஜோதிட ஆலோசனை சொல்வதற்காக வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், பெண்களுக்கு வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகளும் சோகங்களும் நிறைய இருக்கும். பிரச்சனைக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்களா இல்ல வாழ்க்கையே பிரச்சனையா இருக்கான்னு சொல்ற அளவுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கு வாழ்வியல்ல நாங்க இந்த விஷயத்தை பண்ணா இந்த பிரச்சனைகள்லேருந்து நாங்க விடுபடலாம் அப்படின்னா எங்களுக்காக ஒரு நல்ல ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
நல்ல விஷயமா. அதாவது அது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், பிரச்சனைகள் என்பது சகஜம்.
ம்
அப்போது அந்த பிரச்சனைகளில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், ஈகோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த ஈகோ விட்டுட்டு அப்ரோச் பண்ணணும்.
சரி.
ஆனால் நீங்கள் சொல்வது பெண்களுக்கு வரக்கூடிய வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் அப்படிங்கிறீங்க. அதுக்கு என்ன செய்யலாம்னா, செய்யக்கூடிய பரிகாரம் கூட ரகசிய பரிகாரமாக பண்ணிக்கலாம்.
ஆஹா.
இவங்க வீட்டில் குளிக்கக்கூடிய இந்த குளியல் அறை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு கண்ணாடி பவுலில் கல் உப்பு எடுத்துக்கிடணும்.
சரி.
அந்த கல் உப்பு மேலே கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் வைத்து வீட்டு பாத்ரூமில் அந்த குளியல் அறையில் வச்சிடணும்.
ம்
அது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய இந்த மன அழுத்தங்கள், மனசுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இதெல்லாமே ஒரு அமைய ஆரம்பிச்சிடும்.
ம்
அந்த கல் உப்பு பரிகாரத்திற்கு அற்புதமான ஒரு பலன்மா.
சரி.
எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். நம்ம உங்களுக்கு தெரியும், நம்ம வீடுகளில் திருஷ்டி சுற்றுவதற்கு கல் உப்பு எடுத்து தான் சுற்றுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இந்த கல் உப்பு பரிகாரம் ஒரு கண்ணாடி பவுல் அதை எடுத்துக்கிட்டீங்க, மேலே துளி குங்குமம் கொஞ்சம் மஞ்சள் அப்படி வைத்து உங்கள் வீட்டு பாத்ரூமில் வச்சுட்டா போதும். உங்களுக்கு வரக்கூடிய மன அழுத்தங்கள், வாழ்வியல் பிரச்சனைகள் தீர்வதை கண்கூடா நீங்கள் பார்க்கலாம்.
நிச்சயமா ரொம்ப எளிமையான பரிகாரம் சொன்னீங்க சார், மிக்க நன்றி. நேர்களே, நீங்க கால் பண்ணும்போது நீங்க யாருக்காக கேட்குறீங்களோ அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லிட்டு இருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு பிறந்த தேதி, மாதம், வருடம் சரியா தெரியல அப்படின்ற பட்சத்துல நூத்தி எட்டுக்குள்ள ஒரே ஒரு நம்பர் மட்டும் சொல்லுங்க. பிரசனத்தின் அடிப்படையில பஞ்சநாதன் சார் உங்களுக்கான ஜாதக ரீதியான தீர்வுகளை கொடுப்பாங்க. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம், திருப்பூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு? ம் யாருக்கா கேட்குறீங்க?
எனக்கு தான் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
மேடம் பேர் Sathyamoorthy madam. Date of birth இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு.
ம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு
ஆ பதினொன்று இருபது ஏஎம்.
பதினொன்று இருபது ஏஎம்.
ஆமாம்.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க சார்.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
மேடம் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கேன் மேடம். கொஞ்சம் நெ கடன் பிரச்சனை, நில பிரச்சனை இருக்குதுங்க.
ம்
மூணு பிரச்சனைங்க மேடம்.
சரி, கவலைப்படாதீங்க சார், தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆ சத்யமூர்த்தி சார் வணக்கம்.
ஆ சார் சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ நல்லா இருக்கும் சார். அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பிரச்சனைகள் பெருசாகி பெருசாகி ஒரு மன அழுத்தமே உங்களுக்கு வந்துருச்சு. சரிங்களா? எப்போவுமே ஒரு மன அழுத்தமே இருந்துக்கிட்டு இருக்கு, என்னடா எப்படா பிரச்சனைகள் தீரும் நமக்கு அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு பாருங்க, உங்கள் ரா ஜாதகத்தில் உங்களுக்கு கும்ப லக்கணம். இன்னைக்கு சந்திரன் எங்கே போய்கிட்டு இருக்காருன்னா கும்ப ராசியில தான் சந்திரன் போறாரு, சதய நட்சத்திரத்தில் போய்கிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது உங்கள் மன அழுத்தம் இது சம்மந்தமான கேள்வி கேட்க உங்களை வைக்குது. நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம் கூட வைங்க, அதுக்கு அந்த கிரகங்கள் முடிவு பண்ணணும், இந்த நேரத்தில் கேள்வி கேட்டால் தான் சரியா இருக்கும்னு. அந்த மாதிரி உங்களுக்கு கும்ப லக்கணம், லக்கணத்தில் ராகு, உங்களுக்கு ராகுவுடைய நட்சத்திரம் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, உங்களை கேள்வி கேட்க வைக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ராகு பகவானை திருப்திப்படுத்துறது எப்படின்னு பாருங்க. சரிங்களா? ராகு பகவானை திருப்திப்படுத்த பாருங்க. குறிப்பாக உங்களுக்கு நாங்கள் பரிகாரம் சொன்னாலே சனிக்கிழமை ராகு காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் தான். நீங்கள் வந்து துர்கா தேவியை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபட்டுக்கிட்டு இருங்க, உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்குமே படிப்படியாக தீர்வு கிடைக்கும். சரிங்களா? வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, நாங்கள் பெருந்து பெருந்துறையிலேருந்து பேசுகிறோங்க.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்காங்கம்மா.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பத்மநாபன், பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி நாலு.
ம் ஒரு நிமிஷமா. பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி நாலு.
ஆறு ரெண்டாயிரத்தி நாலு.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆ காலை ஏழு ஐம்பத்தெட்டு.
ஏழு ஐம்பத்தெட்டு ஏஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
ஆ திருவாதிரை, மிதுன ராசி, கடக லக்னம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
பையன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டிப்ளமா முடிச்சானுங்க.
சரிம்மா.
வேலையே அமையல. இப்போ பிஇ போட்டு படிச்சுட்டு இருக்கிறாங்கம்மா.
சரி.
இன்னமாச்சும் கல்வி முடித்து நல்லபடியாக முடித்து வேலைக்கு போவானா?
ம் ம்
இப்போ பெண் ஃப்ரெண்ட்ஸுங்களால் கெட்ட பேர் வருதுங்க. அது மாதிரி ஏதாச்சும் இனிமேல் வராமல் இருக்குமா?
சரி சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாமா.
ஆ ஆ சரி.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
உங்கள் பையன் வந்து கடக லக்கணம், மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்குன்னு ஒரு சாபக்கேடு இருக்குமா, சடார் சடார்னு கோபம் வந்துடும் அந்த நட்சத்திரம்.
ஆமாங்க. ஆஹா ஆ ஆ.
சரிங்களா? அதனால் அந்த கோபந்தான் அந்த ஜா அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு எதிரி. அது இப்போ இப்போ தம்பி ஜாதகத்தில் எப்படின்னு பாருங்க, இவருக்கு சுக்கிரன் வக்கரமாயிட்டார். இந்த கிரகம் சுக்கிரன் எப்படிப்பட்டது? பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த கிரகம் வக்கரமாக இருக்குன்னா இவருக்கு பெண்களால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குமா, பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு தான் இவர் ஜாதகத்தில் இருக்குது. இவர் கொஞ்சம் இன்னைக்கு போக்க நடந்துக்கிட்டு கவனமாக நடந்துக்கிட்டு வாழ்க்கையில் இருக்கணும். அதைத்தான் உங்கள் பையனுக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணணும். இப்போ இவர் ஜாதகத்தில் இவர் டிப்ளமோ படித்து வேலை கிடைக்கும் தான் ஜாதகத்தில் இருக்குது. சரிங்களா? டிப்ளமோ படிப்பு நல்லா அமையும், படித்து வேலை கிடைக்கும்னு இருக்குது. இப்போ சரியாக வேலை கிடைக்கலையே, எப்பங்க கிடைக்கும்? இதுதானே உங்க கேள்வி. மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அந்த நேரம் ஆரம்பிக்குது. இவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய நேரம், நல்ல முறையில் வேலை கிடைக்குங்க. வேலை கிடைச்சி முன்னேறி வருவார். இவருக்கு வந்து இருக்கக்கூடிய தனிப்பட்ட வாழ்க்கை பிரச்சனை, அந்தரங்க பிரச்சனைகள் இருக்கு பாருங்க, சிக்கல்கள் தீர்வதற்கு நேரடியாக ஜோதிடரை சந்தித்து அதற்குரிய பரிகாரங்களை அவங்க செய்துக்கணுமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேடம், நான் நான் திருச்சியில பேசுறேங்க.
எங்க சார்?
நான் திருச்சியில பேசுறேங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
திருச்சியிலேருந்து. சரி, எனக்காக தாங்க.
சரி, கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. உங்களுடைய உங்களுக்காக கேட்குறீங்களா?
ஆமாம் ஆமாம், எனக்காக கேட்குறேன்.
பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க சார்.
இருபத்தி ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு.
ஒரு நிமிஷம். இருபத்தி ஏழு
நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு.
நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு.
சரி,
திருவோணம் சத்திரம், மகர ராசி.
ஒரு நிமிஷம். பிறந்த நேரம் தெரியுமா?
வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு மேலே.
இரவு ஒன்பது மணிக்கு.
ஆமாம் ஆமாம், ஒன்பது மணிக்கு மேலே.
ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ஒன்பது ஒன்பது
சொல்லுங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
இரவு ஒன்பது மணிக்கு. திருவோண நட்சத்திரம், மகர ராசி, தனுசு லக்கணம்.
ம் ம் சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
எனக்கு வந்து பொண்ணு சின்ன வயசுல இருந்து நான் சொல்லி சரியா தொழில் பண்ண, என்ன தொழில் பண்ணாலும் நஷ்டம் வந்துட்டு இருக்கு. என்ன தொழில் பண்ணணும்னு புரியல.
ம் சரி, தொழில் சரியா அமையல, என்ன தொழில் பண்ணலான்னு கேட்குறீங்க, அப்படிதானே?
அப்புறம் வந்து இந்த கடை இருக்கிற கடை வாடகைக்கு போக மாட்டேங்குதுங்க.
ம்
இந்த கடை ரெண்டு கட்டிருக்கேன், வாடகைக்கு போக மாட்டேங்குது
சரி, தொடர்ந்து பேசலாம் சார்.
சார்.
ம்
ஐயா, நீங்கள் சொல்லக்கூடிய பேச்சு எனக்கு தெளிவாக புரிய மாட்டேங்குதே. நீங்கள் வேகமாக பேசுகிறீங்க, அந்த வேகம் என்பது மிக வேகமாக இருக்கே, நான் புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கணுமே. இப்போ பாருங்கள், நீங்கள் சொல்லக்கூடிய ஆண்டு நான் போட்டு பார்த்தேன்னா நட்சத்திரம் நீங்கள் திருவோணம்ங்கிறீங்க, திருவோணம் எனக்கு வரமாட்டேங்குது. நீங்கள் சொல்லக்கூடிய நட்சத்திரம் வரமாட்டேங்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஆர்வ மிகுதியினால டிவியை பார்த்துக்கிட்டே பேசுகிறீங்க பாருங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஃபோனில் பேசியிருந்தீங்கன்னா எங்களுக்கு தெளிவாக வந்து நீங்கள் என்ன கேட்க வரீங்க அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். உங்களுடைய பிறந்த வருஷத்தை எனக்கு சொல்ல முடியுமா?
சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சார்.
அறுபத்தி அறுபத்தி ரெண்டு அப்படி சொல்லுங்க.
ரெண்டு. ஆ
நீங்கள் சொன்னது எங்களுக்கு அறுபத்தி அஞ்சுன்னு மனசில் பதிஞ்சுக்கிட்டு இருக்கு, வருது அறுபத்தி ரெண்டு.
இல்லை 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 ஆயிரத்தி
சரி, இப்போ கேள்வியை கேளுங்க. உங்கள் கேள்வி என்ன?
சார், நான் சின்ன பிள்ளை வந்து எந்த தொழில் பண்ணாலும் கஷ்டம் வந்துட்டு இருக்கு. எந்த தொழில் உருப்படியாக ஒரு நிலைச்சு நிற்க முடியல.
சரி சரி
எங்க அப்பா அம்மா விட்ட ரெண்டு கடை இருக்கு, இந்த கடை வாடகைக்கு போக மாட்டேங்குது
சரி நண்பரை, நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சார்.
அதாவது உங்கள் ஜாதகம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி தசை நடக்குது உங்களுக்கு, சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது முடிய உங்களுக்கு சனி தசை இருக்குது. இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ரொம்ப பிடிவாதமாக இருக்கீங்க. ஒரு தொழிலில் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு உங்களை வளைந்து நெளிந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு உங்கள்கிட்ட இல்லை. இப்படித்தான் இருக்கணுங்கிறதுல நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, உங்களை மாற்றிக்கிட முடியல. அப்படி ஒரு பிடிவாதத்தை இந்த ஜாதகம் காட்டுது. இரண்டாவது விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, தொழில் ரீதியான மன அழுத்தம் இங்கே இருக்கும். உங்களுக்கு புனர்பூ தோஷம் இருக்குது. சந்திரன், சனி, கேது இப்படி சேர்ந்துருக்கு. இந்த சனி கேது சேர்ந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தொழில் வந்து விட்டு விட்டு போய்கிட்டே இருக்கும். நிரந்தரம் ஒரு தொழில் செய்ய முடியாது, சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடு செய்யணும் சார். இந்த சனிக்கிழமை தோறும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக அந்த விநாயகருக்கு சங்கு புஷ்பம் இருக்கு பார்த்தீங்களா, சங்கு புஷ்பம் சார்த்தி நீங்கள் விநாயகரை வழிபட வழிபட உங்க பிரச்சனைகள் எல்லாம் தீரும். நீங்க ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க.
தர்ம
ம் சொல்லுங்கம்மா.
தருமபுரியிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பேர் வந்து பரமேஸ்வரி.
ம்
பிறந்த டேட் வந்து ஒன்றாம் தேதி எட்டாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது.
ஒன்று எட்டு எழுபத்தி ஒன்பது.
ஆ
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் சரியாது மேடம்.
சரிம்மா, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நூற்றி எட்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கம்மா.
நூற்றி எண்பது.
எண்பது. சரி, உங்களுடைய கேள்வியை நீங்கள் கேட்கலாம்மா.
ம் மேடம், நான் வந்து கல்யாணம் முடித்ததுலேருந்து எனக்கு நிறைய பிரச்சனை.
ம் சரிம்மா.
குழ குழந்தையும் இல்லாமல் போச்சு.
ம்
அதுக்கப்புறமா தத்தெடுத்து ஒரு குழந்த வளர்த்தேன், அதுவும் இறந்து போச்சு.
ஓ.
அதுக்கப்புறம் ஒரு குழந்த பிறந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து அந்த குழந்தையும் மூளை வளர்ச்சி கம்மி, இன்னும் நடக்கலை மேடம்.
ம் சரிம்மா.
வீட்டுக்காரரும் ஒழுங்காக கதை கேட்க மாட்டார்.
ம்
யாராலையும் எனக்கு ஒரு நிம்மதியே இல்லை.
சரிம்மா, கவலைப்படாதீங்கம்மா.
அதுதான் சார்கிட்ட கேட்கலான்னு.
சரி, கவலைப்படாதீங்க
சரிங்கம்மா, இதில் உங்கள் கேள்வி என்னம்மா? இதில் நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனைகளெல்லாம் சொல்லிக்கிட்டே வரீங்க.
கேள்வி சார், எனக்கு
சரி, இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சு என்ன கேள்வி உங்களுக்கு?
ஏன் சார் அப்படியெல்லாம் நடக்குதுன்னு தெரியல சார். என்ன அதான் உங்கள்கிட்ட கேட்கலான்ட்டு.
சரிங்கம்மா, இப்போ நாங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆருட முறையில் நீங்கள் கேட்கக்கூடியதுக்கு வந்து நஷ்டம் அப்படின்னு காட்டுது. இவங்களுக்கு இப்படி தாங்க வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்து காட்டுது. இருந்தாலும் நான் இன்னொரு பிரசன்ன முறையில் போய் உங்களுக்காக நான் பார்க்க போகிறேன். இந்த நூற்றி எட்டுங்கிற அடிப்படையில் வரக்கூடிய பிரசன்ன முறையில் இருக்கக்கூடிய பதில் என்பது நீங்கள் உங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நஷ்டம் காட்டிருச்சு. வேறு நல்ல அமைப்பு இதுக்கு என்ன செய்யலாம் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செய்ய வேண்டியது சமயபுரம் மாரியம்மனை நீங்கள் வழிபாடு செய்யணும். இதற்குரிய பரிகாரம் என்பது சமயபுரம் மாரியம்மனுடைய வழிபாடு. நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு செய்ய தொடங்கினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் வராமல் மெல்ல மெல்ல கஷ்டங்கள் குறைவதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாமா? வாழ்த்துக்கள்.
சார். ஒரு குடும்பத்தில் அடுத்தடுத்து இறப்புகள் நடந்துக்கிட்டே இருக்கு, இதுக்கு என்ன காரணமாக இருக்கு? இதுக்கு என்ன பரிகாரம் ஏதாவது பண்ண முடியுமா?
அதாவதுமா, இறப்புகள் அதிகம் நடக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு வகையான தோஷத்தில் குடும்பம் மாட்டிருச்சு அப்படின்னு அர்த்தம். அடுத்தடுத்து இறப்புகள் நடக்குது அப்படிங்கிறீங்க, அப்படி ஒரு துர்மரணங்கள் நடக்குதா என்ன ஏதுன்னு பார்க்கணும்.
ம் ம் ம்
அப்படி கடுமையான முறையில் அடுத்தடுத்து மரணங்கள் நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது தியான ரூபத்தில் இருக்கக்கூடிய சிவனுடைய சிலையை வாங்கி வீட்டில் வைக்கணும்.
ஓ.
சிவபெருமான் தியானம் பண்ணுற மாதிரி சிலைகள் இருக்கும். அந்த சிலைகளை வாங்கி வீட்டில் வச்சிங்கனாலே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய துர்மரணங்கள் அப்படிங்கிறதே நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
ம்
வீட்டில் முதல்ல அதை வச்சிடணும். இரண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தியான சிவனுக்கு முன்னால் அமர்ந்து நீங்கள் தியானம் பண்ணணும். இப்படி என்னுடைய வீட்டிலே குறை இருக்குது, இந்த குறை நீங்கணும், இந்த பிரச்சனை நீங்கணும், இதற்கு என்ன கர்ம தோஷம் இருந்தாலும் நீங்கணும் அப்படின்னு சிவன் முன்னாலே தியான கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவன் முன்னாலே உங்கள் வீட்டார்கள் அமர்ந்து தியானம் செய்யணும்.
ம்
இது ஒரு முறை. இரண்டாவது, உங்கள் வீட்டு பூஜை அறையில சிவ குடும்பம், அந்த முருகன், பிள்ளையார், பார்வதி எல்லோரும் இணைந்திருக்கக்கூடிய சிவனோடு இணைந்திருக்கக்கூடிய படம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சிவ குடும்பத்துடைய படத்தை வைக்கணும்.
ம் ம்
அப்போ குடும்பத்துக்கே ஒரு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும்.
சரி,
ஸோ தியான நிலையில் இருக்கக்கூடிய சிவனை நீங்கள் தியானம் செய்து வழிபட்டால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய துர்மரணங்கள் விலகுவதை கண்கூடா பார்க்கலாம்.
நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
நான் திருச்சி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
எந்த ஊர்ல இருந்து?
திருச்சி மாவட்டம் பேசுகிறேன் மேடம்.
திருச்சியிலேருந்து. சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் பையனுக்காக கேட்கணும் மேடம்.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பையனோட பேர் சந்தோஷ்.
ம்
ராசி கும்பராசி.
அம்மா டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பதினேழு ஒம்பது எண்பத்தி ஆறு மேடம்.
பதினேழு ஒன்பது எண்பத்தாறு.
ஒன் எண்பத்தி ஆறு.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
புதன்கிழமை மாலை ஆறு முப்பத்தெட்டு மேடம்.
சரி, ஆறு முப்பத்தெட்டு.
புதன்கிழமை
சரி, மாலையா காலையா?
மாலை மாலை
மாலை. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம், மீன லக்கணம் மேடம்.
ம் லக்னம்? சரி சரி, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
மீன லக்கணம்.
அம்மா வணக்கம்மா,
தம்பிக்கு வணக்கம் சார்.
சொல்லுங்கம்மா, பையனுக்கு என்ன கேட்கணும் சந்தோஷுக்கு?
சந்தோஷத்துக்கு நிரந்தரமாக வேலை கிடைக்கல.
சரி
அப்போ அங்கே கொஞ்சம் ஒரு வீடு காலி பண்ணி போகலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
சரி
சொந்த வீடு தான், சொந்த வீட்டிலேருந்து இன்னொரு வீடு சொந்த வீடு இருக்கு, அதுக்கே போகலாமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு.
சரிங்கம்மா.
ஒரே மனக்குழப்பமாகவே இருக்கிறாரு.
ஆமாம்,
ஒரு தெளிவாகவே எடுக்க முடியல. தொழிலும் தொழில் என்ன செய்யலாங்கிறது முடிவாக இருக்காரு சார்.
அதாவது சந்தோஷ் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மீன லக்கணத்தில் பிறந்திருக்காருமா. அவர் வாழ்க்கை வந்து ஒரு ஏற்ற இறக்கமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
இவ்வளவும் பூரட்டாதி நட்சத்திரம், பௌர்ணமி திதியில் பிறந்தவர். ஆனால் அவர் ஜாதகத்தில் என்ன காட்டுதுன்னா அவருக்கு ஏற்ற இறக்கமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் ஜாதகத்தில் இப்போ புதன் தசை நடக்குது. புதன் உச்சமாக தான் இருக்காரு. ஆனால் புதன் கேது சேர்க்கைன்னு இருக்கு. அப்போ பிரச்சனையாகுது இவங்களுக்கு. இவர் என்ன செய்யணும்னா, நரசிம்மர் இருக்கார் பாருங்க, நரசிம்மரை புதன்கிழமைகளில் கும்பிட்டுக்கிட்டே வரணும். ஏழு முறை சுற்றி வரணும் நரசிம்மரை. அப்படி சுற்றி வந்து நரசிம்மருக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துக்கிட்டு வந்தாலே இவருக்கு வேலை ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதை கண்கூடா பார்க்கலாம். வீடு இப்போ மாறிடுவாருந்தாமா இருக்கு. அவர் எதிர்பார்க்கிறாப்புலேயே தான் வீட்டு அமைப்பு அமைய போது, மாறிடுவார், நல்லா இருப்பாருமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஈரோட்லேருந்து.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
வீட்டுக்காரர் கேட்கணுங்க.
கணவரோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம்.
அர்த்தநாரி.
ம் ம்
பெயர் அர்த்தநாரி.
மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு.
மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு எழுபத்தி மூணு.
ஆ ஆமாங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
ஆ காலை ஏழு அம் எட்டு எட்டு அஞ்சுங்க.
எட்டு அஞ்சு காலையில். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆ ஆமாங்க. திருவோணம், மகர ராசி, கும்ப லக்னம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவருக்கு உடம்பு கெட்டுக்கிட்டே இருக்குதுங்க.
ம்
கண் தூக்கம் சரியில்லை, கண்ணு குறைபாடு.
ம் சரி.
இப்போ கை வலது கை தோள்பட்டை இறங்கி வலியிலேயே இருக்கார். கட்டு போட்டிருக்கு மூணு மாசமா.
ம் சரிம்மா, ஆரோக்கியத்துக்காக கேட்குறீங்க, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம்.
அது எப்படி இன்னும் நல்லா இருக்குங்களா எப்படிங்க?
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
ஆமாம் ஆமாம், உங்கள் கணவர் இவருக்கு வந்து கும்ப லக்கணம் பாருங்க, லக்கணத்தில் மாந்தி உட்காந்துருக்குமா, அதனால இந்த பிரச்சனைகள் இருக்குது.
ஆ ஆ.
இந்த சிக்கலை பற்றி நீங்கள் பெருசாக பயந்துக்கிட வேண்டியதில்லை. அவருக்கு அந்த லக்கணத்தில் சனி போயிட்டு இருந்துச்சு. ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சேர்த்து தான்மா படுத்துது. ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் பாருங்க, அந்த ஏழரை சனி வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அதோடு முடியுது. அப்படி முடியறதுனால இவருக்கு வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நல்ல ஒரு குணம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஹெல்த் ரீதியாகவும் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும், ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும், வாழ்க்கையில் நல்லா இருப்பாருமா. பேர் அருமையான பேர் பாருங்க, அர்த்தநாரின்னு பேர். வாழ்க்கை மிக நல்லா இருப்பார், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த துன்பம் தற்காலிக துன்பம், பிரச்சனை தீரும், நிம்மதியா இருங்க.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் பரணி, திருவாரூர்லேருந்து நினைக்கிறேன்.
ஓகே ஓகே சார், யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் கேட்குறேன்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று.
பதினொன்று ரெண்டு எண்பத்தி ஒன்று.
ஆமாம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்தது ஏழு முப்பத்தி ஏழு.
காலையிலையா இரவா?
இரவு இரவு புதன்கிழமை.
ஏழு முப்பத்தி ஏழு பிஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி ப மேஷராசி, பரணி நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
ம் சரி, ஓகே சார், என்ன கேள்வி கேட்குறீங்க?
எனக்கு வந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமாக கேட்குறேன். வேலைவாய்ப்பு கிடைக்கல இது வரைக்கும்.
என்ன இன்னொரு வாட்டி கேளுங்க.
வேலைவாய்ப்பு வேலை கிடைக்கல, கிடைக்க ஆமாம், அசாமே ஆகல.
வேலை வேலை சரியாக க அமையலை. சரி சரி, தொடர்ந்து பேசலாம் சார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்கள் ஜாதகத்தில் வந்து இப்போ என்ன கேட்டிங்கன்னா அஷ்டமாதிபதியுடைய தசை நடக்குது. நீங்கள் பிறந்திருக்கிறது சிம்ம லக்கணம். அந்த சிம்ம லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி தடைகளை கொடுக்கக்கூடிய கிரகத்துடைய நேரம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
அந்த கிரகமும் பார்த்தீங்கன்னா குரு பகவான். அந்த குரு பகவானுடைய திசை. அந்த குரு பகவான் வக்கரமாக வேற ஜாதகத்தில் இருக்கார். இந்த குரு வக்கரமாக இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன கேட்டிங்கன்னா பண வரவில் பிரச்சனை இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி வாழ்க்கையில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். பெற்ற பிள்ளைகள் கூட உங்களை புரிஞ்சுக்கிட்டுறது கஷ்டம்பாங்க பாருங்க. அந்த மாதிரிலாம் இந்த ஜாதகங்களில் சில பிரச்சனை வருது. அப்போ இந்த குரு வக்கரமாக இருக்காரே, மன நிம்மதி குறைவாக இருக்கே, அதுதான் உங்களுடைய கேள்வி. அப்போ நல்ல மன நிம்மதி வேணும், ஒரு வேலை வாய்ப்பு வேணும், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகவேந்திரர் வழிபாடு செய்யணும். குரு வக்கரமாக இருக்கிற போது உடனடி பலன் கிடைக்கணும்னா ராகவேந்திரர் பல வழிபாடு அற்புதமான பலன் தருது. அதுவும் ராகவேந்திரருக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா தூபம், அந்த திருக்கோயில் ராகவேந்திர மடங்களில் தூபம் காட்டுவதற்கு என்ன விஷயங்கள் வேணுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் ராகவேந்திரர் படத்திற்கு ஊதுபத்தி தூபம் காட்டி கொண்டு வரலாம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச்சா பிரஜதாம் கல்ப விருக்ஷாய நமதாம் காமதேனவே அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு வரலாம். இப்படி நீங்கள் ராகவேந்திரரை வழிபட வழிபட உங்கள் மனதிற்கு அமைதி, வாழ்க்கையில் செழிப்பு, நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். அது நீங்க நம்பிக்கையா செய்யுங்க, வெற்றி உண்டு. வாழ்த்துக்கள்.
சார், இது வந்து இந்த காலில் கருப்பு கயிறு கட்டுற ஒரு விஷயம் இருக்கு. இதுல வந்து இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன சார்? ஏதாவது கிரகத்துக்காக நம்ம கட்டுறோமா? இதுல ஏதாவது விதிவிலக்கு இருக்கா? ஆண்கள் பெண்கள் இருவருமே கட்டலாமா? இல்ல கட்டியே ஆகணுமா? இந்த மாதிரியான ஒரு புரிதல் கொடுங்க.
ஆமா, வாழ்க்கையில கடுமையான கண் திருஷ்டி இருக்கு வச்சுக்கோங்களேன், அவர்கள் இந்த கருப்பு கயிறு கட்டலாம்.
சரி.
அதே மாதிரி வேலையில பிரச்சனை இருக்கு, அடிக்கடி விபத்துக்கள் ஆகிறது அப்படின்னு சொல்றவங்களும் கருப்பு கயிறு கட்டலாம்.
ம்.
ஒருத்தருக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு வச்சுக்கோங்களேன், வீட்டில் உள்ள பெரியவங்களே சொல்லிடுவாங்க கருப்பு கயிறு கட்டிட்டு தான் நீ போகணும் அப்படின்ட்டுருவாங்க. இது வந்து யாருக்குன்னு கேட்டீங்கன்னா சனி தோஷம் உள்ளவர்கள், ராகு கேது தோஷம் உடையவர்கள் எல்லாருமே இந்த கருப்பு கயிறு கட்டலாம்.
சரி.
பெண்களாக இருந்தால் இடது காலில் கட்டிக்கொள்ள வேண்டும், ஆண்களாக இருந்தால் வலது காலில் கட்டிக்கொள்ள வேண்டும்.
ஓ. ம்
அப்படி கருப்பு கயிறு கட்டுகிற போது உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் விலகுவதை நீங்க கண்கூடா பார்க்கலாம்.
ம்.
திருஷ்டி பிரச்சனைகளும் விலகுது. அதனால.
சரி, சிறப்பு சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேரு?
நான் என் பேர் பவுனு. நான் கூட சென்னை கூடுவாஞ்சேரியிலேருந்து பேசுகிறேம்மா.
எந்த ஊர்ல இருந்து? சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பிள்ளைக்காக கேட்குறேன்.
பையனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
என் பையன் பேர் மோகன்.
ம்.
ஜனவரி அஞ்சு இரவு ஒரு மணி மூணு நிமிஷம்.
ஒரு நிமிஷம்மா. அஞ்சாம் தேதி ஒன்னாம் மாசம்.
ஜனவரி அஞ்சு ஜனவரி அஞ்சு இரவு ஒரு மணி மூணு நிமிஷம்,
ம். வருடம் சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
தொண்ணூத்தி ஒன்று, அஞ்சு ஒன்று தொண்ணூத்தி ஒன்று. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஒரு மணி மூணு நிமிஷம் இரவு.
இரவு ஒன்று மூணு ஏஎம் வரும். சரிம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, துலா லக்னம்.
ம் ம். சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகனுக்காக?
என் என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி இப்போ குழந்த, பொன் குழந்த, நாலு வயசு ஆகுது.
சரிம்மா.
ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. அந்த பொண்ணு குழந்தையோட அவங்க அம்மா வீட்டில் இருக்கா.
ம். சரிம்மா.
என் பிள்ளையும் நானும் மட்டும்தான். நான் எனக்கு ஒரே ஒரு பிள்ளை தான்.
சரிம்மா.
எங்கள் வீட்டுக்காரர் இல்லை,
சரிம்மா, கவலைப்படாதீங்கம்மா.
அம்மா வணக்கம்மா, உங்களுடைய கேள்வி எனக்கு புரியுதுமா.
நானும் என் பிள்ளையும் மட்டும்தான் இருக்கோம். வணக்கம் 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 ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
ஆமாம், வணக்கம்மா. ஆமாம், அதாவது உங்கள் அன்பு மகனுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் எனக்கு புரியுதுமா. இவருக்கு வந்து சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குமா. இப்படி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு எல்லாமே இந்த வகையான பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவி உறவுல பிரச்சனை. சில ஆண்கள் அடிமையாக போயிடுவாங்க, மனைவிக்கு தப்பிச்சுக்கிடுவாங்க. இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப வாழ்க்கையில் அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது தீர்வதற்கு என்ன செய்யணும்னா, நீங்கள் வந்து கழுகுமலைங்கிற ஊருக்கு பாருங்க. கழுகுமலைக்கு பக்கத்தில் பழங்கோட்டைங்கிற ஊர் இருக்குமா. அந்த கழுகுமலையிலேருந்து ஒரு கிலோமீட்டரில் அந்த பழங்கோட்டை ஊரில் ஆதிபராசக்தி குடியிருக்கிறாள். அந்த ஆதிபராசக்திக்கு பௌர்ணமி தினத்தில் எலுமிச்சம்பழம் மாலை சாற்றணும். எலுமிச்சம்பழம் மாலை சாற்றி வழிபடுவது நல்லது.
வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி அந்த கோயிலில் வருஷாபிஷேகம் நடக்கிறது. நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, ஆதிபராசக்தி கோவில் பழங்கோட்டையில் வருஷாபிஷேகம் நடக்கிறது. அந்த கோயிலில் வந்து சண்டி ஹோமம் அன்றைய தினம் நடைபெறும். அவசியம் அதில் கலந்துக்கோங்க. உங்கள் அன்பு மகனை கலந்து கொள்ள சொல்லுங்கள். பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்வதற்கு வாய்ப்பு கிடைக்குமா? வாழ்த்துக்கள்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மதுரை மாவட்டம்
வணக்கம் சார், உங்க பேரு?
ம மதுரை வரணுமா?
ஓ, நீங்க பேசுறது தெளிவா இல்லையே சார். யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காக கேட்கணும்மா.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
என் பையனோட பேர் எம் யுவராஜ்மா.
என்ன சார்?
எம் யுவராஜ்.
யுவராஜ்.
ஆ, யுவராஜ்மா.
அவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
ஆ, பாஞ்சு ஆனி மாதம் ஏழாம் தேதிம்மா.
இங்கிலீஷ் டேட் சொல்லுங்க சார்.
இங்கிலீஷ் டேட் வந்து இருபத்தி இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சுமா.
சரி, பரவாயில்ல. ம், இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி அஞ்சு.
ம், இருபத்தொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி அஞ்சு.
அஞ்சு இரண்டாயிரத்தி அஞ்சு.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாங்க வாங்க. ஏழரை மணிம்மா காலை, செவ்வாய்க்கிழமைம்மா.
காலையில் ஏழு முப்பதுக்கு.
ஏழு முப்பதுக்குமா.
ராசி நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை.
ராசி வந்து விருச்சிக ராசிம்மா.
ம்,
லக்கணம் வந்து மிதுன லக்கணம்மா.
சரி.
நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரம்மா.
கேட்ட நட்சத்திரம்.
கேட்டை நட்சத்திரம்மா.
சரி, உங்களோட கேள்வியை கேட்கலாம் சார், தொடர்ந்து பேசுங்க.
அன்பு என்னமா
தம்பிக்கு கவு தம்பிக்கு கவர்மெண்ட் வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்மா, கிடைக்குமா கிடைக்காதாம்மா?
என்ன என்ன சார்? தம்பிக்கு அரசு வேலை.
கவர்மெண்ட் வேலை எய்ம் பண்ணிருக்கோம்மா.
சரி.
ஆ, அதுக்கு எய்ம் பண்ணிட்டு இருக்கோம்மா.
என்ன சார் புரியல?
தம்பி
அன்பு நண்பரே,
அரசு
முயற்சி பண்ணிட்டு
நீங்கள்
வேலைக்காக
இருக்காப்புல.
நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து அவருக்கு வேலை கிடைக்குமாங்கிற அடிப்படையில் கேட்குறீங்க, புரிஞ்சுக்கிடுறேன்.
எழுதியிருக்காரா சார்?
நீங்கள் கொடுத்த ஜாதக குறிப்புகள் சரியில்லை, நீங்கள் சொல்கிறதுக்கும் நட்சத்திரத்துக்கும் பொருந்தி வரல. அதனால் பிரசனத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நான் பலன் சொல்லணும்னு நினைக்கிறேன். முருகப்பெருமானை வழிபாடு செய்ய சொல்லுங்கள், சரிங்களா? கந்த குரு கவசம்னு இருக்கு. அந்த கந்த குரு கவசத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் படித்து வர சொல்லுங்கள். இவர் வாழ்க்கையில் நல்ல வேலை கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், யாருக்கா கேட்குறீங்க? வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க, யாருக்கா கேட்குறீங்க? நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கீங்க. உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? சார், இன்றைய தினம் நம்மளுடைய நிகழ்ச்சியில வழக்கம் போல மூன்று முத்தான பரிகாரங்கள், என்னென்ன காரணத்தினால நமக்கு இந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நேரம் குறைவா இருக்கிறதுனால இந்த அளவுக்கு சொல்றீங்க. சுய ஜாதகம் பார்க்கும்போது இன்னும் முழுமையாக உங்களுடைய பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை உங்களால கொடுக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையை இன்றைய நிகழ்ச்சியில எங்களுக்காக கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் அதற்குரிய கட்டணத்தை செலுத்தி எங்கள் ஆலோசனை பெற முடியும். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. நே அவர் நேரடியாக சந்தித்தும் நீங்கள் ஆலோசனை பெறலாம். நேரில் வர வர இயலாதவர்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.